மேடையிலேயே அவங்க கண்கலங்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உண்மை, யதார்த்தம். ஏன்னா ஒரு அம்மா வந்து குடும்பத்தை வந்து நிராகரித்து போகவே போகாது. எல்லாருமே அப்பா இருந்தும் சில ஊரில் அம்மா தான் நடத்தும் இல்லையா? அப்பா இருப்பார், அம்மா தான் நடத்தும். ஒரு குடும்பங்கிறது ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு ஸ்கூலில் 96 குழந்தை படிச்சுதான் ஒரு கிளாஸில், ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடந்தது சொல்கிறேன் நான். 96 குழந்தைக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருக்காங்க. என்ன டெஸ்ட்டுன்னா, எந்த அரசியல் தலைவரும் பேரை எழுதக்கூடாது, அரசியல் தலைவரை பற்றி கட்டுரை எழுதக்கூடாது, விளையாட்டு வீரர்களை பற்றி பத்திரம் எழுதக்கூடாது. 96 குழந்தையும் உங்களுக்கு தெரிந்த பெண்ணை பற்றி எழுதுங்கன்னு சொன்னால் 90 குழந்தை அவங்க அம்மாவை பற்றி தான் எழுதிச்சான். 6 குழந்தை எழுதலையாம். ஏன்னு கேட்டால் அந்த 6 குழந்தைக்கு அவங்க அம்மா இல்லையா. இப்போ வாழ்க்கையை நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். அப்போது அம்மாவுக்கு நிகராக நான் போகிற மேடைகள்லாம் சொல்லுவேன், சடையம்பேத்தி அப்படின்னு எங்கள் ஊரில் ஒரு அம்மா இருந்தாங்க, ஒரு பாட்டிம்மா, வயசான அம்மா. இந்த ஸ்கூல் வாசலில் நெல்லிக்காய், மாங்காய், தேங்காய் எல்லாம் விற்பாங்க தெரியுமா? தோசை என்ன கவர்மெண்ட் ஸ்கூல் வாசல்லாம் விற்பாங்கல்ல. சாதாரண மக்களின் சரவண பவன் ஹோட்டலே அவங்க தான், புரியுதுங்களா? அவங்கள்ட்ட தோசை வாங்கி திம்போம், நெல்லிக்காய் வாங்கி திம்போம் இல்லைங்களா? எங்கள் ஊரில் ஒரு பையன் வந்து குமரவேல்னு ஒரு பையன், 1 ரூபா, நான் படிக்கும்போது சொல்கிறேனே, 8னா ஒரு தோசைன்னு வச்சுங்களேன். 1 ரூபா கொடுத்துட்டு 2 தோசை திங்கலாம். அவன் 1 ரூபா கொடுத்துட்டு 4 தோசை திம்பான். அந்த பாட்டி ஏமாற்றி விடுவான். அதுவும் கணக்கு தெரியாமல் கொடுத்துரும். இதை டெய்லி சாப்பிட்டுட்டே இருப்பான். 1 ரூபா கொடுத்துட்டு 4 தோசை திம்பான், ஏமாற்றிடுவான். இதை ஒரு நல்லா படிக்கிற பையனுக்கு பொறுக்கலை, இவன் டெய்லி ஏமாத்துறான் அந்த பாட்டின்ட்டு அந்த பாட்டிகிட்ட போய், பாட்டி சடையம் பத்தியா உன்னை ஏமாத்துறான் தெரியுமாமா குமரவேல, 1 ரூபா தான் தர்றான், 4 தோசை திங்கிறான், 5 தோசை திங்கிறான், அவனுக்கு தெரியல கணக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த பாட்டியம்மா சொல்லிச்சான், எனக்கும் தெரியும்டா தங்கான், அவங்க அம்மா செத்து 3 மாதம் ஆச்சுடா, வீட்டில் சாப்பிட்றானோ இல்லையா அந்த புள்ள, என்கிட்டயாவது 2 தோசை தின்ட்டு போத போட்டும் போ. இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் இன்னும் மழை பெய்யுது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கைங்கிறது நிறைய பாடங்களை நமக்கு சொல்லி தந்துகிட்டே இருக்கும். சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் ஜெயிச்சா உங்கள் கூட அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க. நீங்கள் தோற்று போனால் உங்கள் மனைவியை தவிர உலகத்தில் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 2 விஷயம், நீங்கள் கருவையில் சுமந்த பெண்ணையும் உன் கருவில் சுமந்த பெண்ணையும் உன் கருவை சுமந்த பெண்ணையும் நீ வாழ்நாளில் மதித்தாதான் நீ உண்மையான ஆம்பளையே. 2 பேரையுமே மதிச்சாகணும். சின்ன வீடுன்னு ஒரு படம் எடுத்தார் பாக்யராஜ். அந்த படத்தில் ஒரு அருமையான ஒரு குண்டான அம்மாவாக இருக்கும். அது அவருக்கு பிடிக்காது. அதனால் வேற ஒரு வச்ச ஒரு அம்மா விலை மகளை போய் தேடி கல்யாணம் பண்ணிப்பார். திரும்ப மறுபடியும் வந்துடுவார், வாழ்க்கையில் அவர் வந்துடுவார். திரும்ப வந்து அவன் மனைவியோடு வாழும்போது ஒரு பாட்டு ஒன்று வச்சுருப்பார் இளையராஜா, அட்டகாசமான பாட்டு.
ஒழுக்கமாக இல்லைன்னா தோளில் துண்டு போட முடியாது, தலையில் தான் துண்டு போடணும். வாய்ப்பே இல்லை. நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, உன் மனைவியோ உன் குழந்தையோ வாழ்க்கையில் உன் சகோதரியோ ஒழுக்கமாக இருக்கும் பட்சத்தை தான் ஒரு ஆம்பளை தலைமுறை நடக்க முடியும். நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கஷ்டப்பட்டு வளர்க்குற அம்மா அப்பாவுக்கு முன்னுரிமை கொடுத்து, உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பொதுவாக சொல்கிறேன், உங்கள் அப்பாவை தலைகுனியாமல் வைப்பது தான் உன் கௌரவத்துக்கே மிக முக்கியமான விஷயமே. அதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான விஷயம். அதனால் சார், ஆண் பெண் ரெண்டு பேரும் சமமாக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய கௌரவம் என்பது, ஒரு குடும்பத்தின் கௌரவம் என்பது பெண்ணின் கையில் தான் இருக்குது. நீ ஆண் இல்லைன்னா 10 பாத்திரம் தேய்ச்சாவது ஒரு அம்மா என்ன பண்ணும், தான் 10 பிள்ளையும் காப்பாற்றிடும். அந்த தெம்பும் தைரியமும் பெண்களுக்கு உண்டு. ஆம்பளை தனியாக பண்ண முடியாது. என்ன? அதனால் என்றைக்குமே தைரியமும் தெம்புமாக இருக்கிற பெண் இனத்திற்கே ஆண்கள் இருந்தாலும் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கும் பொறுப்புக்கு காரணம்.